அனைவருக்கும் காலை வணக்கம். புயல் காற்றில் மழையின் வேகத்தில் எப்படி நம்ம ரோஜா செடிகள் அப்படியே ஸ்டாண்டிங்கில் நிற்கிறாங்க பாருங்கள். இவங்களுக்கு தாங்க கொண்டாட்டம் மழை பெஞ்சதில். காற்றடிச்சாலும் மழை பெஞ்சாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற செடின்னு நினைக்கிறேன். ரோஜா செடி ஒரு கிளைகள் கூட சாயலை. அப்படி எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி இருந்தாங்க. அப்படியே பாருங்கள் காகரட்டான். அடுத்து நம்ம கத்திரி செடிகள், செம்பருத்தி செடிகள் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. ரெண்டு செடி அழுகி போயிடுச்சுங்க. ஒரே தொட்டியில் ரெண்டு செடிகள் அழுகிட்டாங்க. ரெண்டு செடிகள் ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க. அந்த ரெண்டு செடி வந்து ஐஸ்வர்ய செம்பருத்தி, சிகப்பு கலர் குட்டி, பிங்க் கலர் செம்பருத்தி பூக்கள். மற்ற செம்பருத்தி செடிகள் நல்லா இருக்காங்க. எல்லாமே மாடு வந்து சாப்பிட்டதுனால குச்சி குச்சாக இருந்தாங்க. இப்போ மழை பெஞ்சுதான் தளிர்கள் விட்டுட்டாங்க. அடுத்து வராங்க பாருங்கள் ரோஜா மொட்டுக்களோட இளந்தளிரோட மல்லி செடிகள் பாருங்கள். நம்ம இவங்களும் வந்து ஃபுல்லாக வந்து மாடு சாப்பிட்டு குச்சி மாதிரி இருந்ததெல்லாம் தளிர் வந்தாச்சு. பாரிஜாதம் சூப்பராகவே இருக்காங்க. அடுத்து கத்திரிங்க, அவ்வளோ பிஞ்சுகள் விட்டுருக்காங்க. பரவாயில்ல, காற்றுல எனக்கு வேஸ்ட் ஆகாமல் காப்பாற்றி கொடுத்துட்டாங்க. ரொம்ப நான் பயந்துகிட்டே இருந்த செடி இந்த கத்திரி செடி தான். காரணம், லாஸ்ட் டைம் அவ்வளோ கொத்து கொத்தாக பிஞ்சுகள் விட்டு ஒன்று கூட அறுவடை எடுக்க முடியல. இப்போ நல்லா கொட்டாமல் ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அது காரணம் காம்பவுண்டு ஒட்டினா மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு அந்த சப்போர்ட்டில் அவங்க அப்படியே இருக்காங்க. வெண்டைக்காய் அடுத்து வர எல்லா கத்திரி செடிகளுமே செமங்க. எந்த பூக்களும் கொட்டாமல் எல்லாமே நல்லாயிருக்கு. அறுவடை கொடுப்பாங்கன்ற நம்பிக்கையோடு காத்துக்கிட்டு இருந்தால் கண்டிப்பாக அறுவடை எடுத்துருவேன். அடுத்து முல்லை கட் பண்ணி விட்டது, ப்ளஸ் மாடு சாப்பிட்டது. முல்லை அண்ட் இருவாச்சி ரெண்டுமே நிறைய தளிர்கள் வச்சுட்டாங்க. ரொம்ப சீக்கிரம் பூக்கள் கொடுப்பாங்க. அந்த ஆவலோடு எதிர்பார்த்துட்ருக்கேன் நான். அடுத்து ரோஜா தளிர்கள், பன்னீர் ரோஜாங்க. டெய்லி பூக்கள் கொடுக்குற பன்னீர் ரோஜா. மொட்டுக்கள் மேலே அட்டைப்பூச்சி ஒய்யாரமாக படுத்துட்ருக்காங்க. அப்படியே நம்ம அதை பதியம் போட்டிருந்தோம். அந்த பதியமும் தளிர் விட்டு வந்துட்டாங்க. இங்கே பாருங்கள், பதியம் போட்ட செடி ரெண்டு செடி போட்டிருந்தா ரெண்டுமே ரிசல்ட்டு கொடுத்துருக்குதுங்க. அப்படியே இது ஒரு அடுக்கு மல்லி. கத்திரி செடிகள் செம.
எல்லாமே பிஞ்சுகள் அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிச்சிட்ருக்கு. ஒரு சில பூக்கள் உதிர்ந்தது இருந்தாலும் பரவாயில்லைங்க. இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக இன்றைக்கி ஒரு நாள் தான் மழைன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம செடிகள் இந்த மழையும் தாங்கிடுன்ற நம்பிக்கை இருக்குது. இன்றைய நிலவரங்க நம்ம தோட்டம் எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் காலையிலேயே போயிட்டு கொஞ்சம் சாரல் காற்றோடவே நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்துட்டேன். இருந்த செடிகள் வரைக்கும் சூப்பராக இருக்காங்க. இதுக்கப்புறம் வர செடிகள் தான் மழையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஸ்ட்ரைட்டாக மழை நீர் விழுற இடம். அதுலேயும் ஒருத்தர் சூப்பராக ஒரு பூக்கள் கொடுத்துருக்காங்க. பால்சம் செடி பாருங்கள், நாலு செடியில் ரெண்டு செடி வேஸ்ட்டாக போயிட்டாங்க, ரெண்டு தான் இருக்குது. மற்ற செடிகள்லாம் பாருங்கள், துளசி குச்சி தான் இருக்குது. எல்லா செடிகளுமே ஓரளவுக்கு தாங்க நல்லா இருக்குது. காஸ்மோஸ் எல்லாம் அப்படியே ரொம்ப வாடிட்டாங்க. விதைகள் போட்டதை காப்பாற்றி வச்சிட்ருக்கேன். ஒரு மூடி போட்டு கட்டிங்ஸ் வச்சு தளிர் விட்டுருக்காங்க. முருங்கை பாருங்கள், அப்படியே சுண்டை செடி சாஞ்சு போச்சுங்க. எடுத்து இது கத்திரி ஒன்றுங்க, நல்லா காய் கொடுத்துருக்காங்க. இதுவும் இது வந்து நம்ம பக்கத்து காம்பவுண்டில் வச்சுருந்தது இந்த செடிகள் எல்லாம். அதுலேயும் வந்து நல்லா தளிர்கள், பிஞ்சுகள், பூக்கள்னு எல்லாம் வந்தாச்சு. நித்திய மல்லி பாருங்கள், ஃபுல் தளிரோட ஃபார்மில் நிற்கிறாங்க பூக்கிறதுக்கு. நம்ம ஸ்பைடர் லில்லி பூக்கள் ஒயிட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வெள்ளை புறாக்கள் மட்டும்தாங்க கிடச்சது. Spider lily, changing rose.